annauniversity மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவத்தை மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. குற்றவாளி ஞானசேகரனுக்கு 30 வருஷம் தண்டனை கிடைச்சது என்னமோ சரிதான். ஆனா அதுக்கு பின்னாடி பல கேள்விகள் இன்னும் மர்மமாவே இருக்கு. இந்த வழக்க சீக்கிரமா முடிக்கிறதுக்கு காரணம் என்ன? ஜஸ்ட் எஸ்கேப் ஆயிட்டாரு மாண்புமிகு. கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி நைட்டு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. ஆனா டிசம்பர் 25ஆம் தேதி தான் gnanasekaran கைது செய்யப்பட்டாரு. அந்த 2 நாள்ல gnanasekaran யார் யார் கூடலாம் தொடர்புல இருந்தாரு, ஆதாரத்தை மறைக்க என்னென்னலாம் நடந்துச்சு, இப்படி பல கேள்விகள் இருக்கு. மறைக்கப்பட்ட உண்மைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சம்பவம் நடந்து முடிஞ்சு ஞானசேகரனோட போன்ல இருந்து 8:52 வரைக்கும் பிளைட் மோட்ல இருந்த அந்த போன் திடீர்னு ஆன் ஆகி போலீஸ்காருக்கு போன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அந்த நேரத்துல அவங்க 2 பேரும் என்ன பேசியிருந்திருக்காங்க? 6 நிமிஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் அந்த போலீஸ்கார் ஞானசேகரனுக்கு போன் பண்ணிருக்காரு. என்ன காரணமா இருக்கும்? இந்த போன் கால் பாலியல் வன்கொடுமை நடந்த பிறகு அந்த இடத்துல இருந்தே போயிருக்கா, இல்ல கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பேசியிருக்காங்களா? அடுத்த நாள் டிசம்பர் 24ஆம் தேதி gnanasekaran திமுக வட்ட செயலாளர் கோட்டூர் சண்முகத்துக்கிட்ட மட்டும் 5 தடவை போன்ல பேசியிருக்காரு. அதே நாள் ஞானசேகரனை கோட்டூர்புரம் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அன்னைக்கே வெளியிலவும் விட்டுருக்காங்க. போலீஸோட பிளான் என்னவாதான் இருந்திருக்கும்? அதே நேரத்துல கோட்டூர் சண்முகம் அமைச்சர் மா சுப்பிரமணியன் கிட்ட போன்ல பேசியிருக்காரு. திரும்ப நைட்டு 2 தடவை பேசியிருந்திருக்காங்க. சிக்கிடுவோமான்ற பயத்துலதான் இவங்களுக்குள்ள இந்த போன் கால் வந்திருக்குமா? Anna university main entrance security incharge அதிகாரி ராஜன் கிட்டையும் கோட்டூர் சண்முகம் 13 முறை போன்ல பேசியிருக்காரு. யாரை காப்பாத்துறது கோட்டூர் சண்முகத்தோட நோக்கமா இருந்திருக்கும்? அன்னைக்குதான் அந்த சார் காப்பாத்தப்பட்டிருக்காரு. அன்னைக்கு நைட்டு என்ன நடந்திருக்கும்? சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜும் ஆதாரங்களும் அழிக்கப்பட்டிருக்கு. சிசிடிவி கேமரா வேலை செய்யலன்னு சொன்னதெல்லாம் பொய்யா? மே 14ஆம் தேதி gnanasekaran மேல இன்னொரு பாலியல் வழக்கு போட்டதை போலீசிய அவ்வளவு தாமதமா சொல்லணும். 24ஆம் தேதி கைது செஞ்சு வெளியிட்ட ஞானசேகரனை மறுபடியும் 25ஆம் தேதி ஏன் கைது செய்யணும்? ஆதாரங்களை அழிக்கிறதுக்காகவா? பாதிக்கப்பட்ட மாணவி கிட்ட எஃப்ஐஆர் வேண்டாம்னு போலீஸே எதுக்காக மிரட்டியிருக்காங்க? ஞானசேகரனை தொடர்ந்து அந்த ஒரு போலீஸ் அதிகாரி, கோட்டூர்புரம் சண்முகம், அமைச்சர் மாசு, செக்யூரிட்டி நடராஜன் இவங்களெல்லாம் ஏன் விசாரிக்கவே இல்லை? ஞானசேகரனை காப்பாத்த முயற்சி பண்ணாங்களா, இல்ல ஞானசேகரனால எல்லாரும் மாட்டிப்போன்னு வழக்கு மூடி மறைக்க பார்த்திருக்காங்களா? சிஎஸ்ஆர் ரிப்போர்ட்ல இருக்க இந்த முக்கிய விஷயங்களை பத்தியும் ஞானசேகரனுக்கு பின்னால இருக்க திமுகவோட கையாளுங்களையும் ஏன் போலீஸ் விசாரிக்கல? எஃப்ஐஆர் லீக் ஆனது தற்செயலா நடந்ததா இல்ல திட்டம் போட்டுதான் நடத்திருக்காங்களா?
மாணவி எஃப்ஐஆர்ல குறிப்பிட்டு சொன்ன அந்த சார் வட்ட செயலாளரா, போலீஸ் அதிகாரியா, இல்ல அமைச்சர் மா சுப்பிரமணியா? இப்படி அண்ணா பல்கலை சம்பவத்துல பல கேள்விக்கான பதில் கண் முன்னாடியே இருக்கும்போது அதிகாரத்துல இருக்க stalin ஆட்சி எல்லாத்தையும் மூடி மறைச்சு பல பேரை காப்பாத்தி இருக்கு. பாதிக்கப்பட்டது இந்த ஒரு மாணவி தானா இல்ல பல மாணவிகளா? இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்து குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.